வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 2/8/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் அனைத்து விதமான காய்கறி விலை நிலவரம் பார்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய்ங்க 15 டு 17 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி 1050 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. மிளகாய் விலை திருப்பூர் மார்க்கெட்டில் உயர்வுங்க. பொடிக்காயெல்லாம் 800 டு 900 ரூபா விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு, செடி, மரம் 3 டைப்பாக வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 13 டு 14க்கும், செடி முருங்கை 10 டு 14க்கும், மரத்துக்காய் 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் இருந்தால் 500 டு 600 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 20 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்கு.
பாகற்காய்ங்க 17 டு 20 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 700 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 டு 18 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 400 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 300 ரூபா டாப் குவாலிட்டிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தரமான பூண்டு 180ங்க. செகண்ட் குவாலிட்டி 150, தேர்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு 100 ரூபாய்ங்க.
திருப்பூர் மார்க்கெட்டில் தக்காளி பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 100 பொட்டி வர்ற பக்கம் 200 பொட்டி, 1000 பொட்டி வர்ற பக்கம் 2000 பொட்டி, ஒவ்வொரு புரோக்கர்களுக்குமே நீங்கள் வந்து தக்காளி வரத்து அதிகங்க. 15 கிலோ கொண்ட அதிகபட்ச ஃபஸ்ட் குவாலிட்டி பந்தல் தக்காளி 420, 430 வரைக்கும், சாகு தக்காளி 400 ரூபாய்க்கும், மதன் தக்காளி 350 டு 380 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக 350 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது.
கொத்தமல்லி தழை விலை குறைவுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 8 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 டு 6 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 300 டு 400ங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் கிலோ 10 ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 50 டு 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 40 ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி 30க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் 40 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 டு 50 ரூபா வரைக்கும். மர நெல்லிக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 40 டு 50 ரூபா வரைக்கும். பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் 100 டு 130 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோமாங்காய் சீசனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து திருப்பூர் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் 20 கிலோ பாக்ஸ் 400 450க்கு விற்பனை ஆகுதுங்க.
வெண்டைங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் நல்ல பெஸ்ட் காய் இருந்தால் 600 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 700 750 ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. காய் பிடிச்சா இன்னும் கூட 50 ரூபா சேர்த்து கொடுத்து வாங்குறாங்க. வெண்டைங்காய் சற்று விலை உயர்வுங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி பொரிப்பு 500 டு 550க்கும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் சிம்ரன் கத்திரி 600 டு 650க்கும், பவானி 600 டு 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் அதிகபட்ச விலையாக 600க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 450க்கும் விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டை சற்று வரத்து குறைவுங்க.
இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 50 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் சின்ன வெங்காயம் வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஃபஸ்ட் குவாலிட்டி 900 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. 900 ரூபாங்கிறது நல்ல எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கலரு உருட்டு எல்லா கூறும் வந்து 900 ரூபாய்ங்க. நார்மல் வெங்காயம் 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. 600 டு 900 காய் காய்க்கும். நாற்றுக்காயும் பார்த்தீங்கன்னா 600 டு 900க்கு விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே 25 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 35 ரூபாய்ங்கிறது நல்ல எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான காய்ங்க, தரமான காய்ங்க. பெரிய வெங்காயம் அதிகபட்ச விலையாக 15 ரூபாயிலிருந்து 28 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை உயர்க்கு வாய்ப்பு இருக்குது.
அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக 50 கிலோ மூட்டை 400 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 8 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 300 டு 600 ரூபாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. 24 பூ பார்த்தீங்கன்னா 500 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. சராசரியாக ஒரு பூ 20 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி 18க்கும், மீடியம் சைஸ் 22 23க்கும், நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 35 ரூபா வரைக்கும் ஒரு காய் ஒன்று தேங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. நல்ல பரோட்டா இருந்தால் நான் 38 40 கூட போகுதுங்க. நார்மல் ரேட் 35 ரூபாய்க்கு பெருவெட்டுக்காய். சுண்டைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து இன்றைக்கி ரொம்பவே இல்லைன்னு சொல்லாங்க. ஒரு சில மூட்டை வந்திருந்தாலும் அது வந்து கருப்பு காய் வந்திருந்துங்க. 40 கிலோ மூட்டை 300 to 400 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்துக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 400 to 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 28 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற பதிவை பாருங்கள். அனைத்து விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து கொண்டே காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் விவசாயத்துடன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.